கிறிஸ்தவ பெருமக்கள் ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு போகிறார்கள். அங்கே அந்த போதகர் அவர்களை நிற்க சொல்கிறார், உட்கார சொல்கிறார், கைகளை உயர்த்தி சொல்கிறார்கள், பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து கை கொடுக்க சொல்கிறார்கள், டான்ஸ் ஆட சொல்கிறார்கள், விசில் அடிக்க சொல்கிறார்கள், இன்னும் என்னென்னவோ செய்கிறார்கள். இவர்கள் செய்வதை எல்லாம் பார்த்தால் மோடி வித்தை போல தோன்றுகிறது. வித்தை காரன் கூடி வந்திருக்கும் மக்களிடம் எதனா கமெண்ட்ஸ் சொல்லிவிட்டு ஜோரா ஒரு முறை கையை தட்டுங்கள் என்று சொல்லுவான். அதே போலத்தான் இந்த தேவகுமாரனுடைய சபைகளும் நடக்கிறது. சபைகளில் நல்லவர்கள் இருக்கும் பட்சத்தில்தான் அந்த மாதிரியான சபைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. காணிக்கை என்று ஒன்று எடுப்பார்கள், அது நல்லதுதான். சபை நடத்துவதற்காகவும் சபை போதகருக்கு செலவுக்காக காணிக்கை போடுவது நியாயம்தான், இல்லை என்று நான் சொல்லவே இல்லை. எனது அன்பான கிறிஸ்தவர்களே, தசம்பாகம் என்று ஒன்று கொடுக்கிறீர்களே, அது என்ன பாகம், அது யாருடையது, யாருக்கு போய் சேர வேண்டும் என்பதையெல்லாம் சிந்தித்துப் பாருங்கள். தேவகுமாரன் உங்கள் மனது என் ஆலயம் என்ற வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? பின்ன ஏன் தசம்பாகம் கொடுக்கிறீர்கள்? உங்களுக்கு சொந்தமாக கொடுக்க போகும் சுதந்திரத்தை வீணிலே வழங்குகிறீர்கள். அன்பானவர்களே, தேவகுமாரன் உங்களுக்காக எவ்வளவு வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு சில வார்த்தைகளை சொல்கிறேன். மத்தேயு இருபத்தைந்து முப்பத்தி நான்கு. அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டு இருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்கள். வசனம் முப்பத்தைந்து. பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், தாகம் தீர்த்தீர்கள். அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது பசி? தேவன் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் ஒரே விஷயம்தான், நீங்கள் நல்லவராக வாழ்வதுதான். அவருக்கு பல வேலைகள் உள்ளன, உங்களை எல்லாம் பார்க்கவே மாட்டார். உங்களை நல்லா ஏமாத்துறாங்க பாஸ்டர்கள் எல்லாம், அக்னி இறங்கி வந்துடுச்சு என்று சொல்கிறார்கள். இயேசு நம்ம மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் என சொல்கிறார்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே, அந்த மாதிரியான பாஸ்டர்களை நம்பாதீர்கள். தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். பாஸ்டர்கள் உங்களை அலட்சியமாக நடத்துகிறார்கள் என்பது உங்களுக்கு புரியவில்லையா? அன்பானவர்களே, நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சென்ற காலத்தில் வாழ்ந்துவிட்டு போனவர்கள் அவ்வளவாய் படிப்பறிவு இல்லாத மக்கள். இப்போது இரண்டு கே கிட்ஸாய் இருக்கிறோம். எல்லோரும் நன்கு படித்திருக்கிறோம், அறிவுபூர்வமாக பேசுகிறோம். இது எல்லாம் சந்தோஷம்தான். நம் கைகளாலேயே ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செய்து உங்கள் உதவியை பெற்றுக்கொண்டு உங்களை வாழ்த்தி உங்கள் மனதை சந்தோஷப்படுத்துவதை விட்டுவிட்டு தசம்பாகம், இளம்பங்காளர் திட்டம், முதுமை திட்டம் இது எல்லாம் என்ன என்று இயேசு ராஜாவிடமே கேளுங்கள். மோசம் போகாதீர்கள். மன்னிப்பு ஒரு முறைதான். அன்பான கிறிஸ்தவர்களே, தேவகுமாரனுடைய வார்த்தையை நன்கு புரிந்து கொண்டு நடங்கள். இல்லையென்றால் நரகத்திலே இரட்டையான தண்டனையை அனுபவிப்பீர்கள். தேவகுமாரனை சாதாரணமாக எண்ணி விடாதீர்கள். நீதியின் கண்கள் மூடி இருக்காது. அந்த கண்கள் உங்கள் மனசாட்சியே. உலக மக்கள் உங்கள் எல்லோருக்காகவும் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்மை செய்து தேவனுடைய ராஜ்யத்தில் இடம்பெற பாருங்கள். எதற்கும் பயப்படாதீர்கள். இல்லாதவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்கள். தேவனும் உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த பூமியில் வேதனையை சகித்து வாழுங்கள். அப்பொழுதுதான் நிரந்தரமான மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அது விட்டுட்டு யாருமே இல்லாத கோவிலுக்கு போய் மொட்டை அடித்து தீமிதித்து நடந்தே சென்று உபவாசம் இருந்து முழங்கால் யுத்தம் எதற்கு? நாம் நன்றாக இருப்பதற்கு தானே. நன்மையை மட்டும் செய்யுங்கள். எல்லாரிடமும் அன்பாய் இருங்கள். இதுவே புத்தி உள்ள ஆராதனை என்று நான் சொல்லவில்லை, தேவனே சொல்லியிருக்கிறார். பணத்தை உங்கள் கைகளாலேயே மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நான் ஒன்று சொல்கிறேன், மற்றவர்களுக்காக உதவுகிற கரங்கள் பிரார்த்திக்கின்ற உதடுகளை விட மேலானவை. நான் தவறாக ஏதேனும் பேசியிருந்தால் அந்த தவறை எனக்கு சுட்டி காட்டுங்கள். நன்மையானதை செய்யுங்கள். எப்போதும் நம்மை கடவுள் கைவிட மாட்டார். அன்பானவர்களே, நாம் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை அடுத்த பதிவில் சொல்கிறேன்.